வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். கவிதாதேவி அருள் வேண்டல் என்னும் கவிதை. இன்றைய பகுதி கதையில் ஓர் முனிவன் கடியதாம் சாப விளைவினால் பன்றியா வீழ்ந்திடும் முன்னர் தன் மகனிடை என் தனைய நீ யான் புலை பன்றியாம் போது பார்த்து நில்லாதே, விரைவில் ஓர் வாள் கொடு வெறுப்புடை அவ்வுடல் துணித்து எனைக் கொன்று தொலைத்தல் உன் கடனாம், பாவம் இங்கில்லை என் பணிப்பு இஃது ஆகலின். தாதை சொற்கு இளைஞன் தளர்வொடும் இணங்கினான். நாம் நேற்றே பார்த்தோம், பாரதி தன் கவிதையில் உயர்ந்த விஷயங்களில் மனம் அவ்வளவு சுலபத்தில் ஈடுபடுவது இல்லை. கவிதை என்கின்ற ஒரு உயர்ந்த இன்பத்தில் பாரதி திளைத்து கொண்டிருந்தான். ஆனால் இந்த உலகில் கொடியவற்றுளெல்லாம் கொடிதான வறுமையிலிருந்து தப்பிப்பதற்காக சில காலம் இந்த உலகியல் வாழ்வில் ஈடுபட்டு பணம் தேடும் முயற்சியில் இறங்கிய பொழுது அந்த உயர்ந்த கவிதை அவனிடம் இருந்து விடைபெற்று கொண்டது. இதற்கு ஒரு உவமை சொல்கிறார் பாரதி. ஒரு கதை. அந்த கதையில் ஒரு முனிவர், அவருக்கு ஒரு கொடிய சாபம் வந்து விடுகிறது. அந்த சாபத்தின்படி அவர் ஒரு பன்றியாக மாற வேண்டிய சூழ்நிலை. அப்படி அவர் பன்றியாக மாறி தாழ்ந்த நிலைக்கு போவதற்கு முன் தன் புதல்வனை பார்த்து, என் மகனே, ஒரு சாபத்தின் காரணமாக நான் கேவலமான பன்றியாக மாறுகின்ற வேளையில் நீ என்னை பார்த்தபடி சும்மா நின்று கொண்டிருக்காதே, சட்டென்று ஒரு வாளை எடுத்து அருவருக்கத்தக்க அந்த பன்றி உடம்பை வெட்டி துண்டாக்கி என்னை கொன்று ஒழிப்பது உன் கடமை. இது என் உத்தரவு என்பதால் இந்த காரியத்தை செய்வதால் உனக்கு பாவம் எதுவும் கிடையாது என்று கூறினார். முனிவர் சொல்லை கேட்ட அந்த வாலிபன் தன் தந்தையின் வார்த்தைகளை நிறைவேற்ற மனச்சோர்வோடு ஒப்புக்கொள்கிறான். எந்த பையனுக்கு மனசு வரும் அப்பாவை கொல்வதற்கு? என்னதான் அவர் கீழான பன்றி உடலில் இருந்தாலும் அவனுக்கு தெரியும் அல்லவா இது தந்தைதான் என்று. அதனால் அவன் மனசோர்வோடு ஒப்புக்கொள்கிறான். தொடர்ந்து என்ன நடக்கிறது என்று நாளை பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.